அருட்பெரும் ஜோதி. நம்ம வாழ்க்கையில ஏதாவது தடைகள்னா கிரகங்கள் சார்ந்த தடைகள் தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கிரகங்களால ஆகக்கூடிய தடைகளால நமக்கே தெரியாம நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரும். செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கம் இல்லைன்னா தொழில் சரியாக வராது, சுக்கிரனோட ஆதிக்கம் இல்லைன்னா அதிர்ஷ்டம் கிடைக்காது, செல்வம் சேராது அப்படின்னு ஒவ்வொரு விளக்கங்கள் சொல்லுவாங்க. சரி, இது ஜாதகத்துல போய் ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு கிரகங்களை ஆக்டிவேட் பண்றதும் நமக்கு கஷ்டம்தான். ஸோ அதற்கு என்ன பண்ணலாம்? சனிக்கிழமை நாள் நீங்க நவதானியத்தை வச்சு கணபதி மந்திரத்தை சொல்லணும். அதுவும் அர்க்க கணபதி மந்திரம் என்கின்ற ஒரு மந்திரம் இருக்கு. வரும் சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு தெய்வீகமான சங்கடஹர சதுர்த்தி, ஆனந்த சங்கடஹர சதுர்த்தி வருது. அன்று மாலை நேரத்துல நவதானியத்தை ஒரு கை நிறைய நீங்க எடுத்து வச்சுட்டு நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க தொண்ணூத்தி ஒன்பது முறை மந்திர ஜபம் செய்து ஒன்பது முறை வலதுபுறமாக ஒன்பது முறை இடதுபுறமாக நவதானியத்தை சுத்தி வீட்டுக்கு பக்கத்துல எங்க அரச மரம் இருக்கோ அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இதைய போட்டுட்டு வருவது, இனிப்பு கலந்து போட்டுட்டு தூவி விட்டுட்டு வருவது நவகிரக தோஷங்களையும் கூட சரி செய்யும். சித்தர்களின் சூட்சம மந்திரமான இந்த மந்திரத்தை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் கம் கணபதி அர்க்க கணபதி வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. ஓம் கம் கணபதி அர்க்க கணபதி வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் கணபதியை மனதார நினைத்து சொல்லுங்கள், நல்லது நடக்கும். உங்கள் அனைவரின் வாழ்விலும் சக்தி கணபதியின் ஆசிகள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வரும் சனிக்கிழமை கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஜாதக ஜோதிட ஆருட முறையில் தீர்வுகளுக்கான கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். சனிக்கிழமை மாலை ஐம்பத்தி ஓராவது மாத ஆனந்த சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் நடைபெற இருக்கின்றது. இந்த யாகத்தில் உங்கள் பெயரை சங்கல்பம் செய்யுங்கள். யாகத்தில் சிறப்பு கணபதி வசிய சூட்சம ருத்ராட்சத்தை தர இருக்கின்றோம். அனைவரும் தும்பிக்கையுடன் இருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை பெற்று செல்வ செழிப்போடு வாழுங்கள். ஞாயிற்றுக்கிழமை கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு மதுரையில் நடைபெற இருக்கின்றது. மதுரையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் மிக நீண்ட நாளுக்கு பிறகு இந்த பயிற்சி உங்கள் ஊரில் நடக்குது. கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். ஜெய் சக்தி கணபதி.